வெளிச்சம் இருள் என்ற இந்த இருமையை கடந்தவர். இறைவனுடைய திருவருள் கிடைச்சாதான் அது சாத்தியம். எனக்கு தவம் செய்யும் தகுதி கிடைத்தது. வரதா முருகா மயில் வாகனனே. ஆசிரியர்கள் எடுத்ததுக்கு எருமை என்றுதான் பேசுறது. அந்த எருமை என்று பேச வைக்க அருமையா இருக்கோ தெரியாது. பேராசையை இல்லாது ஒழிக்க முடியவில்லை. நல்ல கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. ஓம் நம சிவாய. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவா. கந்தர் அனுபூதி என்கின்ற அற்புதமான கிரந்தம் நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம். முதலும் முடிவும் இல்லாத வேலை தாங்கிய அரசே, மிடியென்ற ஒரு பாவி தோன்றுமானால் அவரின் வடிவமும் செல்வமும் நல்ல மனமும் நல்ல குணமும் பிறந்த குடும்பத்தின் சிறப்பும் குலத்தின் பெருமையும் முற்றாக அவரை விட்டு விலகிவிடும். ஒரு மனிதனுக்கு வறுமை வந்துவிட்டால் அந்த வறுமை அவனை எப்படி ஆட்டி படைக்கிறது, அவனிடம் இருக்கின்ற அத்தனை நல்ல விடயங்களையும் செல்வங்களையும் பறித்து அவனை மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளிவிடுகிறது என்பதை நேற்று விரிவாக பார்த்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து மீண்டும் அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானுடைய திருவருளை அவர் மீண்டும் நினைத்தார். அந்த இடத்திலே வரதா முருகா இறைவா பரம்பொருளாகிய மெய்யறிவை உடையவரே, எல்லோராலும் விரும்பப்படுபவரே. இறைவன் எப்படிப்பட்டவர்? எல்லோராலும் விரும்பப்படுபவர், தேவர்கள் விரும்பும் பிரம்ம பிரணவ வடிவமானவரே, விண்ணுலகத்தை காப்பவரே, சிற்றறிவுடையவர்களால் அறியவும் அனுபவிக்கவும் முடியாத உண்மை பொருளுக்கு அடியேன் தகுதி உடையவனாகும்படி தாங்கள் உபதேசம் செய்தது நன்று, அதிசயம் என்று முருகப்பெருமானுடைய திருவருளை அங்கே எடுத்து சொல்லுகிறார். எப்படி இந்த உபதேசம் என்பது, முருகப்பெருமானுடைய உபதேசம் மெய்ப்பொருளை தான் அறிவதற்கு தகுதியுடையவராக ஆக்கியிருக்கிறது.
என்பதை இங்கே அருணகிரிநாத சுவாமிகள் பதிவிடுகிறார். நீங்கள் கடந்த சில நாட்களாக பார்த்திருப்பீர்கள். ஒரு இடத்துல சொல்லுகிறார், மெய்ப்பொருளை எனக்கு உணர்த்தியவா, சிற்றறிவுடைய மனிதர்களாலே அறிய முடியாத அந்த மெய்ப்பொருளை அறியக்கூடிய தகுதியை எனக்கு தந்தவா என்று பாடுகிறார். இன்னொரு இடத்திலே என்னாலே மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை, ஆசையை அடக்க முடியவில்லை, பேராசையை இல்லாது ஒழிக்க முடியவில்லை, உன்னுடைய திருவருள் எனக்கு வேண்டும் என்று பாடுகிறார். இந்த ரெண்டு நிலைகளையும் ஒருவர் பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். என்னடா இது, இவருக்கு உண்மையிலே மெய்ப்பொருள் உணர்த்தப்பட்டால் பிறகு ஆசையை விடச் சொல்லி அல்லது பேராசையை விடச் சொல்லி இந்த இயல்புகளிலிருந்து, தீய இயல்புகளிலிருந்து, அறியாமையிலிருந்து என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்று ஏன் அருணகிரிநாத சுவாமிகள் வேண்டுகிறார் என்பதற்கான விளக்கம் அல்லது அந்த கேள்விக்கான விடை தொடர்ந்து வர இருக்கிறது. நாங்கள் இன்றைய தினம் 21வது பாடலை படிப்போம். கருதா மறவா நெறி காணவென கிருதால்வன சந்தரவென்று செய்வாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூரணி பாடனனே. நிறைவு ரெண்டு வரிகளும் முருகப்பெருமானை பற்றிய உவமை. வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூரணி பாடனே என்று சொல்லி அருணகிரிநாத சுவாமிகள் பாடுகிறார். வரதா முருகா மயிலை வாகனமாக உடையவனே, சூரபத்மனை குத்தி பிளந்தவரே முருகப்பெருமானே, கருதா மறவா நெறி காணவென, கருதா மறவா நெறி, நினைப்பு மறப்பு, நினைவு மறதி, இந்த இரண்டுமே இல்லாத நெறி சுத்த நிலையை காண எனக்கு, காணும்படி அடியேனுக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய். உமது தாமரை மலர் போன்ற திருவடிகளை உமது தலையிலே வைத்து திருவடி தீட்சை செய்ய எப்போது இசைவாய், எப்போது விரும்புவாய். நினைப்பு மறதி நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஒன்று நினைவு, அதற்கு எதிரான நிலை மறதி. பகல் இரவு, வெளிச்சம் இருள். உபநிடதம் பேசுகின்ற மொழி, பரம்பொருளை பற்றி உபநிடதம் பேசுகின்ற மொழி இதுதான்.
இப்ப வெளிச்சமும் இல்லை இருளும் இல்லை என்றால் அதனுடைய அர்த்தம் அந்த பரம்பொருள் இறைவன் இந்த இரண்டையுமே கடந்தவர். வெளிச்சம் இருள் என்ற இந்த இருமையை கடந்தவர். இதுதான் இங்கே சொல்றார். கருதா மறவா நெறி. கருதா மறவா நெறி. கருதா நினைப்பு வச்சிருக்கிறது, நினைவில வைத்துக் கொள்ளுதல். மறவா மறதி. அப்ப மறவாத தன்மை என்றும் எடுத்துக்கொள்ளலாம், நினைப்புல வச்சுக்கொள்ளாத தன்மை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி பொருள் எடுத்தாலும் ஒன்றை ஒன்று மாறி வரும். பகல் இரவு என்று எடுத்தாலும் சரி, பகல் இல்லை இரவில்லை என்று எடுத்தாலும் சரி. கணிதம் படிக்கிறார்களுக்கு விளங்கும். ரெண்டுக்கும் இல்லை இல்லை போட்டால் எதிரெதிரான சொல் என்று கேட்க, இல்லை இல்லை ரெண்டுக்கும் போட்டாலும் ஒன்றுதான், இல்லை இல்லை போடாம விட்டாலும் ஒன்றுதான். ஏன்னா சமன்பாடு ரெண்டு வரும்போது ரெண்டு பக்கமும் இல்லை இல்லையை வெட்டி விட்டா அதே வரும். பகல் இல்லை சமன் இரவு இல்லை. இங்கேயும் இல்லை இருக்கு, இங்கேயும் இல்லை இருக்கு. அப்ப ரெண்டையும் வெட்டி விடலாம், நீக்கி விட்டால் பகல் சமன் இரவு. இப்ப பகல் இல்லை சமன் இரவில்லை. அதனுடைய அர்த்தம் இன்னொரு விதமாக அதை சொல்வதாக இருந்தால் பகல் சமன் இரவு. அப்ப பகல் இரவு இந்த ரெண்டுமே இல்லாத நிலை, இரண்டையும் கடந்த நிலை, அதுதான் பரம்பொருளின் நிலை. அந்த மெய்ப்பொருளை நான் உணர வேண்டும். இதனுடைய விளக்கம் பார்த்தால் மிக ஆழமானது. இருளும் இல்லை வெளிச்சமும் இல்லை என்றால் அப்போ என்ன? ரெண்டும் தானே இருக்கு. அப்ப ரெண்டும் இல்லைன்னா என்ன? நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. நன்மை ஒன்றில் நன்மையா இருக்கணும் இல்ல தீமையா இருக்கணும். நல்வினையும் இல்லை தீவினையும் இல்லை. என்னடா இது? வினை என்றா ஒன்றில் நல்வினை, அடுத்தது தீவினை, இரண்டுமே இல்லை என்றால் அந்த ரெண்டுமே இல்லாத இரண்டையும் கடந்த நிலை என்பதுதான் இந்த உலக பற்றிலிருந்து எங்களை அடுத்த நிலைக்கு உயர்த்துகிற நிலை. நீ எனக்கு அந்த மெய்ப்பொருளை உபதேசம் செய்து உணர்த்தினாயே, அப்ப அந்த உலகப் பொருள் எல்லாம் தாமாக மறைந்தன என்று படிச்சோம் முதல்ல. அப்ப உலகப் பொருள்கள் எப்படி தாமாக மறைகின்றன என்றால், உலகப் பொருள்கள் எல்லாமே கருப்பு வெள்ளை, நன்மை தீமை, லாபம் நட்டம், இன்பம் துன்பம், எல்லாம் இருமைகள், பேர் ஆஃப் ஆப்போசிட்ஸ். இருமைகள் தான் இந்த உலகத்தினுடைய அடிப்படையே. இருமைகள் இல்லை என்றால் உலகமே இல்லை. வந்து அந்த மாதிரி யோசிக்க கூடாது. இருமைகள் இல்லை என்றால் உலகமே இல்லை.
ஆசிரியர்கள் எடுத்ததுக்கு எருமை என்று தான் பேசுறது. அந்த எருமை என்று பேச வைக்க அருமையா இருக்கோ தெரியாது, இல்ல கருமையா இருக்கிறதால எருமை என்று பேசணுமோ தெரியாது. அந்த வாகனம், அந்த மிருகம் எருமை. அப்ப இந்த உலகத்திலே இருக்கிற அனைத்துமே இந்த இருமைகளுக்கு உட்பட்டு இருக்கின்றன. நான் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் இப்பொழுது கவலையாக இருக்கிறேன், சிரிக்கிறேன், அதுக்கு எதிர் கேட்கவில்லை, அழுகிறேன். என்ன யாருமே அழாதாக்கள் மாதிரி இருக்கிறீங்க, நல்லபடியா சிரிச்சு கொண்டு சொல்லிவிடும். நீ ரொம்ப சிரிக்கிற, வெகு விரைவில் அழப்போகிறாய் மாறின்னு சொல்லலாம். நீ ரொம்ப அழுகிறாய், வெகு விரைவில் சிரிப்பை. ஏற்றம் இறக்கம், இது வெற்றி தோல்வி. விளையாட்டு வீரர்கள் எடுத்தா வெற்றி தோல்வி. வெற்றின்னு பெருமைப்படுவோம், தோல்வின்னு சுருங்கிடுவேன் தோல்வி என்னொன்னு. வெற்றி தோல்வி. ஒருவர், இரண்டு அணிகள் விளையாடுகின்றன, ஒருவர் வென்றால் மற்றவர் தோற்கத்தானே வேண்டும். நானே எப்பொழுதும் வெற்றியின் பக்கம்தான் இருக்க வேண்டும் என்று யோசிக்கிறேன். அது ஒரு விதத்தில் சுயநலம் தானே. இல்ல இல்ல சுவாமி, இப்ப எல்லாம் வெற்றி தோல்வி என்று சமமாக முடிவடைந்தது, முடிவுற்றது. டை டை மேட்ச் டை ஆயிடுச்சு, இந்த ஈக்குவல். அப்ப அது ஈக்குவல்னா அப்படியே விடையில, அது ஒரு டூர்னமெண்ட் வெற்றியாளரை தீர்மானிக்கணும்னா எப்படியோ ஏதோ ஒரு விதத்துல சரி அப்படின்னா எக்ஸ்ட்ரா 5 ஓவர்ஸ் கிரிக்கெட் மேட்ச் எடுத்தா 5 ஓவர்ஸ் 5 ஓவர்ஸ் விளையாடுவோம். இல்லை இப்ப எல்லாம் நிறைய வழிமுறை ஒன்றுக்கும் கண்டுபிடிக்கிறாங்க புது புது. அல்லது அந்த ரேட் எல்லாம் பார்க்கறது, ஸ்கோர் பண்ணும்போது ரன் ரேட்டை பார்த்து அதை பார்த்து எவ்வளோ ஓவர்ஸில் என்ன இவ்வளோ இருக்குன்னு பலவிதமான கணித முறைகள். இப்போ இங்க நாங்க பார்க்கிறது கந்தர் அனுபூதியில படிப்பது இந்த வெற்றி தோல்வி என்ற இரண்டையும் கடந்த நிலை. சும்மா யோசிச்சு பாருங்க, அந்த ரெண்டையுமே கடந்த நிலைன்னா ஆஹா என்ன அற்புதம். இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை, லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, புண்ணியமும் இல்லை பாவமும் இல்லை. என்னடாப்பா இது? அதுதான் மெய்ப்பொருளுடைய உண்மையான நிலை. இப்ப இந்த இருமைகளை எங்களால் கடக்க முடியுமாக இருந்தால், இந்த இருமைகளை எங்களால் வெல்ல முடியுமாக இருந்தால் நாங்களும் அந்த தகுதியை அடைவோம். அப்ப அந்த இதுல வந்து முருகப்பெருமானை அவர் சொல்றார், இந்த நினைப்பு மறதி இல்லாத சுத்த நிலையை அடியேன் அடையுமாறு உமது இரு திருவடிகளையும் எப்போது எமக்கு சூட்டி அருளுவீர், எப்போது அருள்வாய். ஏற்கனவே பார்த்ததுதான்.
அப்ப இறைவா இந்த சுத்த நிலையை, அந்த நெறி கருதா மறவா நெறி காண என, கருதா மறவா நெறி, அந்த சுத்த நிலையை நான் எப்பொழுது அடைவேன், அதற்கு உன்னுடைய அருள் எனக்கு எப்பொழுது கிடைக்கும். அப்ப இதுல இருக்கிற விஷயம் என்னன்னா, வாழ்க்கையிலே எந்த விடயத்தை அடைய வேண்டுமாக இருந்தாலும் அது இரண்டு பகுதிகளை கொண்டது. முதல் 50% அடுத்த 50%, மொத்தம் 100%. முதல் 50% என்பது நாங்கள் செய்ய வேண்டும். அடுத்த 50% என்பது தானாக நடக்கும். அது தானாக நடப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க வேண்டும். அது எங்கட கையில இல்லை. முதல் 50% முயற்சி, எல்லா விதமான செயற்பாடுகள், திட்டமிடல், தயார்படுத்தல் எல்லாவற்றையும் நாங்கள் செய்ய வேண்டும். செய்து கொண்டு ஒரு கட்டத்துல விட்டுட்டோம்டா அது பிறகு தண்டபாட்டுல நடைபெறும். நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. இது நீங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்கள், செயற்திட்டங்கள், கல்வியா இருக்கலாம் அல்லது தொழிலாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம். ஆறுதலா நீங்கள் நேரம் இருக்கும் போது யோசிச்சு பாருங்க. அப்ப இங்க வந்து இப்ப அருணகிரிநாத சுவாமிகளுக்கு ஏற்கனவே முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைத்ததென்றதனுடைய நிலை என்னவென்றால், அவர் செய்ய வேண்டிய அனைத்து விடயங்களையும் செய்து விட்டார், தன்னை தயார்படுத்தி விட்டார் அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானுடைய திருவருளாலே. இது வெறுமனே இந்த பிறவியில மட்டும் அமைவது இல்லை, இதுக்கு முற்பட்ட பிறவியிலேயே இதுக்குரிய தொடர்ச்சி இருக்கு. இந்த பிறவியில மட்டும் திடீரென்று வானத்திலிருந்து குதிச்ச மாதிரி ஒன்றும் நடக்க போறது இல்லை. இதற்கு முற்பட்ட பிறவி நாங்க எங்க பிறந்தோம்னு எங்களுக்கு தெரியாது. அந்த பிறவியில நாங்க எங்க முடிச்சோமோ அந்த இடத்துல இருந்துதான் இந்த பிறவி ஆரம்பமாகிறது. இன்றைக்கு இந்த சத்சங்கத்துக்கு அருளுரைக்கு நீங்க எவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்கன்னா அதுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. அப்ப அந்த பின்னணியில அருணகிரிநாத சுவாமிகளுடைய பழைய வினைகள் மிகவும் பலமாக இருந்த ஒரு நிலையிலே அவரிடம் இருந்திருக்கக்கூடிய அந்த கடைசி ஆசை, இந்த சிற்றின்பத்துக்கு அடிமையான விஷயம், காமத்தை வெல்ல முடியாமல் தவித்த தன்மை, அது மட்டும்தான் அவரை பிடிச்சு வச்சிருந்தது. அதுல இருந்து விடுபடுற நிலைக்கு முருகப்பெருமானுடைய இந்த திருவிளையாடலால் தடுத்தாட்கொண்ட நிலையால் அவர் அந்த நிலைக்கு வருகிறார். ஆனால் இன்னும் அவர் பரிபூரணமான மெய்ப்பொருளை, சுத்த நெறியை, இங்க சொல்றாரே, நினைப்பு மறதி இல்லா சுத்த நிலையை அடியேன் அடையுமாறு எப்போது அருள்வாய்.
எப்போது உமது திருவடிகளை உமக்கு சூட்டி அருளுவீர் என்று கேட்கிறார் முருகப்பெருமானை பார்த்து. தொடர்ந்து வர்ற பாடல் வந்து அதற்குரிய ஒரு விடையையும் சொல்கிறது. அப்ப அந்த இதை நீ இன்னும் அடையவில்லை என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற விடயத்துல வந்து நான் சொன்ன அந்த முதல் அறவாசி நாங்கள் செய்ய வேண்டும், அடுத்த அறவாசி தானா நடக்கும் என்ற விஷயம் சில பேருக்கு இல்ல சில பேர்ட்ட விஷயத்துல அப்படி நடக்கும். சில பேருக்கு கொஞ்சம் அவர் முயற்சி செய்ய அப்புறம் இறைவன் திருவருள் கொஞ்சம் கிடைக்கும். பிறகு திருப்பி அவர் மீண்டும் கொஞ்சம் முயற்சி செய்ய மீண்டும் இறைவன் அருள் கிடைக்கும். மீண்டும் முயற்சி செய்ய மீண்டும் அருள் கிடைக்கும். இது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்படித்தான் என்று நாங்கள் உறுதியாக சொல்ல முடியாது. அந்த பின்னணியில அடுத்த பாடலுக்கு செல்லுவோம். 22. காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவமெய்தியவா, பாலை குழல் வள்ளி பதம் பணியும் சேனை சுரபூபதி மேருவையே. தவம் எய்தியவா இன்றைய தலைப்பு. காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா. தாளை பணிய தவம் எய்தியவா. திருவடி தாமரைகளை, தாள் என்றால் பாதங்கள், திருவடிகளை வணங்குவதற்கு தாளை பணிய தவம் எய்தியவா, எனக்கு தவம் செய்யும் தகுதி கிடைத்தது. முதல் சொன்னவர் முதல் பாடல்ல பாருங்க, முதல் பாடல்ல என்ன சொன்னார்? 21வது பாடல்ல கருதா மறவா நெறி காணவென இருதால் வனசந்தர வென்று இசைவாய். அந்த சுத்த நிலையை அடியேன் அடையுமாறு எப்பொழுது நீ எனக்கு அருள்வாய் என்று கேட்கிறார். அதுக்கு முதல் பாடல் நேற்றைய தினம் பார்த்தோம். என்ன? உரிதா உபதேசம் உணர்த்தியவா, அடியேனாகிய யான் அந்த மெய்ப்பொருளை அறிவதற்கு அனுபவிப்பதற்குரிய தகுதி உடையவனாகும்படி எனக்கு ஞான உபதேசம் செய்தாய். ரெண்டா என்னண்டா, அந்த மெய்ப்பொருளை அறிய அனுபவிக்க தகுதி உடையவனாகத்தான் என்னை ஆக்கி இருக்கிறாயே தவிர இன்னும் நான் மெய்ப்பொருளை அறியவில்லை, உணரவில்லை. அதான் அதுல சூக்ஷ்மமா இருக்கு விஷயம். இப்ப கந்தர் அனுபூதி இந்த ஒரு நிலையில தான் அருணகிரிநாத சுவாமிகள் பாடியிருக்கிறார் என்பது இந்த பாடல்கள்ல இருந்து புலப்படுகிறது.
அப்ப அதுக்கு இங்க சொல்லுகிறார் தவம் எய்தியவா. அப்ப தவம் செய்யக்கூடிய ஒரு நிலையை எனக்கு நீ தந்திருக்கிறாய். தாளை பணிய தவம் எய்தியவா, உன்னுடைய தாள்களை பணிவதற்கு, நான் தவம் செய்வதற்கு உன்னுடைய அருள் வேண்டும். அதான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அந்த வசனம் தான் இங்க வசனம். தாளை பணிய தவமெய்தியவா. வள்ளியம்மையாரின் பாதங்களை வணங்கும் முருகன் சுரபூபதி மேருமலை போன்றவன், இளமையுடைய குமரன், காலை குமரேசன், காலை இளமை குமரன் என்று மனதிலே தியானித்து அவரை வாழ்த்தி வணங்க எமக்கு தவம் கிட்டியது அதிசயம். முருகப்பெருமானை தியானிப்பதற்கு, முருகப்பெருமானை காலை குமரேசனை தியானம் செய்வதற்கு, வணங்குவதற்கு எனக்கு அருள் கிட்டியது, அது உண்மையிலே தவம் கிட்டியது அதிசயம். அப்ப இந்த முருகப்பெருமானை, இறைவனை, பரம்பொருளை வணங்குவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததே, அது பெருந்தவம். நாங்கள் எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கிறோம்? நல்லை கந்த பெருமானை வணங்குவதற்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் கொடுத்திருக்கிறாரே, அதனை நாங்கள் உணர்கிறோமா? இல்லை, நான் எல்லா கோயிலுக்கும் போறேன்னா அதே மாதிரி நல்லூருக்கும் போய் கும்பிட்டு, இல்லை நிறைய பேர் கும்பிடுறேன், அதில் நானும் போய் கும்பிடுறேன். நான் கோயிலுக்கு போறேன்னா சும்மா உங்களுக்கு தெரியாது, சும்மா இருக்க போயிட்டு வருவோம், சும்மா இருக்கிறேன். ஒவ்வொருத்தரை கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு வேணுமென்றால் ஒரு ஊடகத்தையும் வச்சுக்கொண்டு வீடியோவையும் வச்சுக்கொண்டு ஒவ்வொருத்தரையும் நீங்கள் பேட்டி எடுத்தால் எதற்கு நல்லூர் கோவிலுக்கு வந்தீர்கள், 100 பேரை எடுத்தீங்கன்னா நான் நிச்சயமா சொல்றேன் 50க்கு மேற்பட்ட வித்தியாசமான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்தோன்னு டக்குன்னு கேட்காம கொஞ்சம் அவையோட கதையை கொடுத்து கதைச்சு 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 தான் உள்ளுக்கு இருக்கிறத வெளியில எடுக்கணும். வெளிப்படையா கேட்டீங்கன்னா கோயில் கும்பிட வந்தேன் அதுதான் எல்லாரும் சொல்லுவீங்க. கொஞ்சம் கதைச்சு அவையோட நேரத்தை செலவழிச்சு எடுத்தீங்கன்ற விஷயத்தை வெளியில. அப்ப இந்த முருகப்பெருமானை, நல்லை கந்த பெருமானை வணங்குவதற்கு, அவனுடைய புகழை பாடுவதற்கு, அவனுடைய சூழலிலே வசிப்பதற்கு, அல்லது ஒரு வருடத்திலே இந்த 25 நாட்களும் இந்த பெருந்திருவிழாவிலே பங்கெடுப்பதற்கு நான் எவ்வளவு தவம் செய்திருக்கிறேன். இன்னைக்கு மாலையில உள்வீதி தேவார திருவிழா, அதுல ஒரு தேவாரம் பாடினார்கள். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை, இப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு தெய்வீகமான சூழல், பக்தி நிறைந்த சூழல், ஞானத்தை உபதேசம் செய்கிற சூழல் எங்களுக்கு கிடைத்திருக்கிறதே, நாங்கள் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறோம். அதைத்தான் அருணகிரிநாத சுவாமிகள் உணர்கிறார். காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவமெய்தியவா. காலை குமரேசன் என கருதி என்றா என்ன அர்த்தம்? இளமை மிக்க குமரன் என கருதி என்றால் எங்களுடைய மனதிலே தியானம் செய்ய, உன்னுடைய திருவடிகளை வணங்க, தாளை பணிய, தவம் எய்தியவா, எனக்கு நீ ஒரு தவத்தை தந்திருக்கிறாய். பிறகு முருகப்பெருமானை பற்றிய உவமை. பாலை குழல் வள்ளி பதம் பணியும், வள்ளியம்மையாரின் பாதங்களை வணங்கும் வேலை வேசுர பூபதி மேருவையே. வேலை வேல்முருகனை தேவலோக தலைவனாகிய மேருமலை போன்ற முருகப்பெருமானை நான் அவனுடைய தாளை வணங்குவதற்கு, காலை குமரேசனாக அவனை கருதி தியானம் செய்வதற்கு நான் எவ்வளவு தவம் செய்திருக்க வேண்டும். உண்ட திருவருள்தான் அந்த தவத்தை எனக்கு கொடுத்திருக்கிறது என்று இன்றைக்கு இந்த பாடல்ல வெளிப்படுத்துகிறார். அப்ப 21வது பாடலிலே அந்த சுத்த நிலையை நான் அடையுமாறு எப்பொழுது எனக்கு உன்னுடைய அருளை கொடுப்பாய் என்று கேட்ட அருணகிரிநாதர் அடுத்த பாடலிலே சொல்கிறார், இந்த தவத்தை எனக்கு நீ தந்திருக்கிறாயே, உன்னை தியானம் செய்வதற்கு, உன்னுடைய திருவடிகளை பணிவதற்கு எனக்கு இந்த தகுதி கிடைத்திருக்கிறதே, அது மிகவும் நான் செய்த பாக்கியம் என்று சொல்லி இந்த நிலையில வெளிப்படுத்துகிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்க என்றால் அருணகிரிநாத சுவாமிகள் உபாசனையினூடாக, முருக உபாசனையினூடாக, முருக வழிபாட்டினூடாக, முருகப்பெருமானை தியானிப்பதனூடாக அவர் ஒரு பக்குவ நிலைக்கு மெல்ல மெல்லமா வந்து கொண்டிருக்கிறார். மிக மோசமா மிக கேவலமா இருந்த ஒருவர் சிற்றின்பத்துக்கு அடிமையாக விலங்குகளைப் போல, இன்னும் சொல்ல போனால் விலங்குகளை விட கூட கேவலமாக இருந்திருக்கக்கூடிய ஒருவர் இறைவனுடைய திருவருளாலே மட்டுமே மெல்ல மெல்லமா மெய்ப்பொருளை உணர்வதற்கு அறிவதற்குரிய தகுதியை அடைகின்ற நிலைக்கு உயர்த்தப்படுகிறார். எப்படி இருந்தால் இப்ப எப்படி நிலைக்கு வந்திருக்கிறார்? இறைவனுடைய திருவருள்.
அந்த இறைவனுடைய திருவருள் கிடைச்சாதான் அது சாத்தியம். நாங்கள் எங்கட தரப்புல எல்லாம் செய்ய வேண்டிய முயற்சிகள் எல்லாம் செய்யலாம். ஆனால் அவனின்றி அணுவும் அசையாது என்பது போல அவனுடைய திருவருள் கிட்டாத வரைக்கும் எதுவுமே சாத்தியம் இல்லை. அப்ப அவனுடைய இறைவனுடைய அருள் கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் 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 எங்களுடைய மனதை தூய்மைப்படுத்தி எங்களுக்குள்ள முருகப்பெருமான் மீது இருக்கிற பக்தியை இன்னும் அதிகரித்து, முருகப்பெருமான் நாமங்களை பாடுறோம், அதை இன்னும் அதிகமாக பாடி எல்லாத்தையும் கூட்டணும், அதிகரிக்கணும். அதிகரிப்பதன் ஊடாகத்தான் முருகப்பெருமானுடைய திருவருள் எங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அவருடைய திருவருள் அதிகமாக கிடைக்க கிடைக்கத்தான் எங்களோட மனம் தூய்மை அடையும், மனம் ஒருநிலைப்படும். அது ஒரு மனம் ஒரு உன்னதமான ஒரு தயார்படுத்தல் நிலைக்கு வந்தவுடன் பிறகு நாங்க ஒன்றும் செய்ய தேவையில்லை, எல்லாம் தண்டப்பாட்டில் நடக்கும். என்ன நடக்கும்? அந்த நிலைக்கு வருவோம். பிறகு எங்களுக்கே தெரிய வருந்தான் என்ன நடக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நாங்கள் எங்களுடைய சாஸ்திரங்கள், இந்த நூல்கள், இப்படியான பெரியவர்கள், அருணகிரிநாத சுவாமிகள் போன்ற பெரியவர்கள் சொல்ற விஷயத்தை நாங்கள் நம்ப வேண்டும். இது அருணகிரிநாதர் சொல்றார், அவர் தான் எழுதின பாட்டோ கந்த அனுபூதி, இல்ல வேறு யாரும் எழுதி போட்டு அவர்கிட்ட பேரை போட்டு போட்டிருக்கிறார் என்ன செய்வது? அவர் வாழ்ந்த கால பகுதி எல்லாமே குறிப்பிட்டு சொல்கிறார்கள். வரலாறு நடந்ததுக்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. எங்கட புத்தி எல்லாத்தையும் சந்தேகப்பட்டு எல்லாத்தையும் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தால் அவரால் ஒரு நிலையை அடைய முடியாது. அப்ப அந்த ஒரு விஷயத்துல தான் நினை பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது தொடர்ச்சியா வந்து இந்த பாடல்கள்ல ஒரே புலம்பல் புலம்ப போறார் அருணகிரிநாத சுவாமிகள். என்னால முடியல, என்னால தாங்க முடியல, எனக்கு எதுவும் தெரியல, எனக்கு நீதான் வழிகாட்ட வேண்டும். அப்படி ஒரு புலம்பல், அப்படி ஒரு கெஞ்சல், அப்படி ஒரு இரங்கல் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 பாட்டுல தொடர்ந்து அந்த விடயம் தான் நடக்க இருக்கிறது. நாங்கள் அதை நாளைய தினத்திலிருந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.